ஹாய் எவ்ரி ஒன், நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் எல்லாம் கற்றுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், welcome to VS AARI designer. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Zigzag Stitch அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச் நம்பர் 5 பார்க்க போகிறோம். சரிங்களா? Zigzag stitches வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா மெயினாக கட் ஒர்க்காக அதிகமாக யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அதை வந்து பேசிக்கில் ஒரு சின்ன சின்ன லைனு, ஒரு சின்ன ஃப்ளார்ஸில் எப்படி போட்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்கேல், ஒரு சின்னதாக ஒரு ஸ்கேல் எடுத்து ஸ்டார்டிங்கில் உங்கள்கிட்ட பென்சில் இருந்தாலும் சரி, இல்லை மார்க் சாக் இருந்தாலும் சின்னதாக ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்குங்க. லைன் போட்டுட்டு இப்போ நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஜரி த்ரெட்டில் காப்பர் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விசிபிள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. உங்கள்கிட்ட கோல்டு இல்லை வேறு எந்த கலர்னாலும் எடுத்துக்கலாம். ஜரி த்ரெட் எடுத்துக்கங்க. மெயினாக நம்ம ஜரியில் கட் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா சீக்கிரம் வந்து அந்த த்ரெட்டு வந்து ரொம்ப திக்காக இருக்குது, ஹார்டாகவும் இருக்கிறதுனால கட் ஆகிறது வந்து கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம சில பேர் என்ன பண்ணுவோம், பத்தி, கொசுவத்தி இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். சால்டரிங் மிஷின் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணும்போது இந்த ஜரி த்ரெட்டில் வந்து கட் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அதே சில்க் த்ரெட் வந்து லேசாக பட்டோன்னே பட்டு நூல் மாதிரி தான் இருக்கும். அது வந்து என்னென்னா பட்டோன்னே என்ன ஆகிடும், கட் ஆகிடும். அதனால இந்த மாதிரி கட் ஒர்க்கு அதிகமாக நம்ம வந்து ஜரி யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? வாங்க இப்போ நான் சொல்லித்தரேன் எப்படி வந்துட்டு Zigzag Stitch போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஜரி த்ரெட் எடுத்துகிட்டு இந்த லைனோட ஸ்டார்டிங் பாயிண்ட், சரிங்களா? எப்பயும் போல் செயின் ஸ்டிச், நம்ம செயின் போடுவோம் இல்லைங்களா, அந்த செயினை வந்து இந்த லைனில் அப்ளை பண்ணணும். இதில் நீங்கள் கீழே போடுற செயின் வந்து சிறுசாக பெருசாக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம போடக்கூடிய அந்த ஜிக்ஸாக் அப்படிங்கிற அந்த ஸ்டிச்சஸை வந்து போடும்போது இதுக்கு மேலே தான் அப்ளை பண்ணுவோம். அதை வந்து சின்ன சின்னதாக போடணும். ரொம்ப பெருசு பெருசாக போடும்போது என்ன ஆகும்னா கட் ஒர்க் மாதிரியே தெரியாது பார்க்கும்போது. இப்போ லாஸ்ட்டில் வந்துட்டு இங்கே நான் ஒரு ரெண்டு நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இங்கே ரெண்டு நாட் போட்டு நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை இந்த ரெண்டு நாட் போட்டு ஃபினிஷ் பண்ண அந்த இடத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஜூம் பண்ணுறேன், எப்படி ஒர்க் பண்ணுறேன்னு பாருங்கள்.
Zigzag அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட்டு நாம் we shape மாதிரி ஜெட் அப்ளை பண்ணுறோம் இல்லைங்களா, வி ஜெட் இந்த மாதிரி. இந்த லைனோட இந்த சென்டரில் ஒரு லைன் இருக்கும். இந்த லைனில் என்ன பண்ணுவோம், ஜெட்டு மாதிரி இசட் இருக்கு இல்லைங்களா, இசட்டை அப்படியே அப்ளை பண்ணுவோம் கண்டினியூவாக. இதுக்கு பேர் தான் ஜிக்ஸாக் அப்படின்னு சொல்லுவோம். இதைத்தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த ஜரி த்ரெட்டில் அப்ளை பண்ண போகிறோம். த்ரெட்டை வெளியில் எடுத்து எப்பயும் போல் சின்னதாக ஒரு சின்ன பேக் செயின் கொடுத்துட்டு பாருங்கள், என்னோடய ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு நூலை கொண்டு போயிட்டு லாக் எதுவுமே இல்லாமல், தெரியுதுங்களா, லாக் வைக்காமல் அப்படியே பக்கத்தில் ரைட் சைடு, அடுத்து லெஃப்ட் சைடில் போய் ஒரு செயின், லாக் கிடையாது, அப்படியே டேர்ன் பண்ணி ரைட் சைடு. இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்னதாக முடிச்ச மாதிரி தெரியும், அதாவது லெஃப்ட்டு ரைட்டும் லாக் வைக்காமல். இது புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ லெஃப்ட்டு ரைட்டும் அதாவது ஒரு செயின் போட்டு லாக் வைப்போம், ஆனால் லாக் எது கொடுக்காம அப்படியே டேர்ன் பண்ணி ரைட் சைடு, இங்கிட்டு ரைட் சைட்லேயே லாக் வைக்காமல் அதை என்ன பண்ண போகிறோம், அப்படியே லெஃப்ட் சைடில் கொண்டு போய் ஒரு செயின் அப்படியே டேர்ன் பண்ணி ரைட் சைடில் ஒரு செயின், சென்டரில் இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் அப்படியே தெரியும், விசிபிள் ஆகும். இதே இது எப்படி பண்ணக்கூடாதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த செயினை வந்து பெருசு பெருசாக இப்படி போடக்கூடாது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி பண்ணோன்னா நம்ம கட் ஒர்க்குக்கு இது வந்து என்னாகும், கேப் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து கட் ஒர்க் பண்ணும்போது ஒரு அழகாகவும் தெரியாது. அங்கங்கே ரொம்ப பெருசு பெருசாக போடும்போது கட் ஒர்க் பண்ணுறதுக்கே ஒரு அழகே இல்லாமல் அந்த இடம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கேப், நம்ம ஏன்னா பத்தி இதெல்லாம் வச்சு ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா கேப் இல்லாமல் இருக்கும். இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா இங்கே முடிச்ச மாதிரி அப்படி எப்படி சொல்கிறது, ஊசியெல்லாம் குத்துற மாதிரி அப்படி இருக்கும். இதே இது கடைசி வரைக்கும் நம்ம அப்ளை பண்ண போகிறோம்.
அதாவது ஜரி த்ரெட்டில் கட் ஒர்க் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது ஜரி த்ரெட் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சில்க் த்ரெட்டில் வந்து யூஸ் பண்ணலாம். எதுக்கு, எந்த மாதிரி யூசஸ்க்குன்னா அப்படின்னா நம்ம எம்ப்ராய்டரி போடுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஜிக்ஸாக் யூஸ் பண்ணிவிட்டு எம்ப்ராய்டரி மாதிரி, அதாவது மிஷின் எம்ப்ராய்டரி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சில்க் த்ரெட் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக ஜிக்ஸாக் கொடுத்தீங்கன்னா பார்க்கும்போது மிஷினில் விழுந்திருக்க அதே எம்ப்ராய்டரி மாதிரி அழகாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். குட்டி குட்டி குழந்தைங்க ஃப்ராகில், ஷர்ட்ஸில், அதாவது ரெடி பண்ண ஷர்ட்ஸில் இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக அழகாக இந்த ஜிக்ஸாக்கை யூஸ் பண்ணலாம். அதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த ஜரி த்ரெட்டில் போட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவோம், சில்க் த்ரெட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியும் தரேன். அடுத்த கிளாஸில் நம்ம அதை கண்டிப்பாக பார்ப்போம். இப்போ இதை வந்து இந்த ஜிக்ஸாக் லாஸ்ட்டில் கொண்டு வந்துட்டு ஃபினிஷ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு செயின் போட்டிருக்கோம், தெரியுதுங்களா? இங்கேண்ணா இந்த செயின் வந்து ஆரம்பிச்சிருக்க இடத்துல இந்த செயினை உள்ளே விட்டு த்ரெட்டை வெளியே எடுத்து அது பக்கத்துலேயே எண்டு not போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கங்க. அப்போ என்னென்னா பார்க்கும்போது ஒரே லைனில் நீட்டாகவும் இருக்கும், பர்ஃபெக்டாகவும் இருக்கும். தெரியுதுங்களா? இதுக்கு பேர் ஜிக்ஸாக் ஸ்டிச் அப்படின்னு சொல்லுவோம். Zigzag, ZIGZAG, zigzag. சரிங்களா? இந்த ஸ்டிச்சை நீங்களும் வீட்டில் போட்டு பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எதுவும் கரெக்ஷன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you.